KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26/2/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 4 to 5 4 கன்றுகள் தெளிவான கன்று வந்துருக்குதுங்க. கெடாரி கன்று 2 இருக்குது, காளை கன்று இருக்குதுங்க. மயில கன்று நல்ல சூட்டிப்பான கன்றுங்க, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் குவாலிட்டியான கன்று, நல்ல நந்தி சிலையாட்டிருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா துடிதுடிப்பு படபடப்பு நல்லாயிருக்கும். புறவேத்தம் வால் சொன்னால் அருந்தாடையிலைங்க, தொப்புள் கூடிய இறக்கம் இல்லாமல் கைகள் ஊக்கத்தில் நல்ல பின்மாடு ஏற்றமுங்க. சிறுங்கடவு அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் தெளிவான கன்றுங்க. எந்த வீடியோவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டுருக்குறோமுங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா பதிவுலையுமே விலை நிலவரத்தை கண்டிப்பாக சொல்லித்தான் போட்டிருப்போமுங்க. அதே மாதிரி ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறதுக்கு கண்ணுகளாக இருந்தாலும் சரி மாடுகளாக இருந்தாலும் சரி 2 இன்ச்சு பெருசாக இருக்கும், 2 இன்ச்சு கம்மியாக இருக்குங்க. இது வந்து இயற்கையான ஒரு விஷயங்க. நம்ம ஜூம் பண்ணியோ வியூ பண்ணியோ எடுக்கிறதில்ல, உள்ளது உள்ளானபடி அப்படி நம்ம வீடியோ எடுத்து போடுறோங்க. அதனால் வந்து நம்ம ஃபோட்டோவில் வீடியோவில் நம்ம வீடியோன்ட்டு இல்லை ஃபோட்டோன்ட்டு இல்லை, எந்த விற்பனை பதிவில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் யார் இதை பார்த்தீங்கன்னாலும் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஒரு நூல் முன்ன பின்ன வித்தியாசம் காமிக்கிறது அது இயற்கையான விஷயங்க. அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கணும். நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும். 8 மாத கன்று அது சூடு தான் இருக்கும், ஒரு வருஷ கன்று அது சூடு தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து அதை பார்த்து புரிஞ்சுக்கணுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது 8 மாதம், நல்லா பால் குடி மறந்துருச்சுங்க. கண்ணு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். லேசான மலைச்சாரல் இருந்துகிட்டே இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல அந்த ஃபினிஷிங் கிளியரன்ஸான ஒரு நோட்டம் வந்து தெரியலைங்க. கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பாக வருங்க. கால் கருப்பு நல்லா தெளிவாக இருக்கும். குழாம்புனாலும் நல்லா தெளிவான குழாமையும் இருக்குங்க. மற்றபடி கண் சுறுசுறுப்பாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சொல்லி மற்றபடி எதுவும் கிடையாது. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நந்து சிலையாட்டம் மயில கண்ணில் அழகான கண்ணாக வேணும்னா தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 25,500 சொல்லியிருக்கிறோங்க. ஒரு 500 ரூபா பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. ஒரு 500 ரூபாயில் முன்ன பின்ன தான் அனுசரித்து கொடுக்க முடியுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலை போட்டு வாங்கின கண்ணு. வீடியோவுக்கு வந்து அந்த கிளியர் மலைச்சாரல் விழுந்துகிட்டே இருக்குங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த தெளிவான நோட்டம் கிடைக்கல அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லியே போகிறோம். விற்பனை விலை 25,500 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்திட்டு தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குற கண்ணுங்க கால் கருப்பு, அட்டகாசமான கால் கருப்பு இருக்குங்க. நல்ல பாய்ச்சல் கொண்டித்தனத்தில் வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கொடுகொடுப்பு படபடப்பில் நல்ல படபடப்பு அவுத்துச்சுன்னா ஆளை கொண்டே விடும். அந்தளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு இருக்குதுங்க, படபடப்பு இருக்குது. கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் அப்படியே கருப்பு கலர் பெயிண்ட் அடித்த மாதிரி நல்ல கால் கருப்பு இருக்கக்கூடிய கன்று. நல்ல ஒற்றை நாடியில் தாடகொடி இல்லாமல் நாட அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா சன்ன வால்லைங்க.
சுறுசுறுப்பான கன்று. நல்ல அந்த வால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் கூட நிற்காது, நல்லா முனைச்சி ஆடிட்டே இருக்கும். அந்தளவுக்கு நல்ல சுறுசுறுப்பான கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இந்த கண்ணை கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்துனீங்க ஜல்லிக்கட்டுக்கு மடமஞ்சு விரட்டுக்கெல்லாம் வந்து தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. ஏன்னா காட்டுக்குள்ளேயே குரங்காட்டில் மேய்ஞ்சதுங்க. ஆளுகள் கண்டா வந்து புது ஆளுகள் கண்டா வெறிக்கிறது, உதைக்கிறது, எல்லா கெட்ட வழக்கமும் என்னென்ன இருக்கணுமோ அந்த எல்லா கெட்ட வழக்கமும் இருக்குதுங்க. நல்ல கன்று, சுழி சுத்தமாக இருக்கும், குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. பாய்ச்சலுக்கு வேணும் நல்லா இதை விட தெளிவாக பாய்ச்சல் பழக்கிற கைக்கெல்லாம் போச்சுன்னா நல்லா தெளிவாக பழக்கிக்கலாம். அந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க அதிக அளவில் கேட்குறீங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த செவலை கண்ணாக இருந்தாலும் மயிலக்கண்ணாக இருந்தாலும் இந்த பாய்ச்சல் கண்ணாக இருக்கலாம், அந்த கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா 4 காலில் கட்டு விடாமல் தெளிவான கால் கருப்பு இருக்குது. இந்த கால் கருப்பு இருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா மனதைரியம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்ல நெஞ்சு தைரியம் இருக்கும். ஆள் கிட்ட வந்தாலும் எதிர்த்து நெத்துக்கு நேரம் போகிற அளவுக்கு நல்ல படபடப்பு தைரியத்தில் போகும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் கால் கருப்பும் தெளிவாக இருக்குது. நல்லா பாய்ச்சலும் வந்து நல்லா இன்னுமே தெளிவாக பழகிட்டோம் அப்படின்னா ஒரு ஆளை கூட கிட்ட விடாதுங்க. அதனால் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அவுத்துக்குச்சுன்னா நேரு நம்ம போய் இழுத்து துரத்தி போய் பிடிக்க முடியாது. நம்மளை கண்டு ஓடாதுங்க, நம்ம அதை கண்டு திரும்பி ஓடிடணும். அந்தளவுக்கு நல்லா ஆளை இழுத்து வரக்கூடிய அளவுக்கு குணவனத்தில் இருக்குது. சுறுசுறுப்பு, படபடப்பு, பாய்ச்சல், கடிக்கிறது, உதைக்கிறது எல்லா கெட்ட வழக்கமும் இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. அதனால் தெளிவாக நம்ம சொல்லியே தான் போடுறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை வீடியோ பதிவுலைங்க நம்ம மூணாவதாக பார்த்துருக்கிறது ஒரு செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல வாடல் தரத்தில், ரொம்ப வாடலும் இல்லாமல் ரொம்ப கரிப்பொடியும் இல்லாமல் லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த கன்று செட் ஆகுங்க. காம்புனாலும் தெளிவாக இருக்கும். செவலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, சின்ன முகத்தில் கட்டை மூஞ்சியில் நல்லா பயிர் கொம்பாக வரக்கூடிய கன்றுங்க. சன்ன வால் இருக்கும், காம்பு நாளும் தெளிவாக இருக்குங்க. குறைப்பொழுது கழிப்பு சொல்லி கிடையாது. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கக்கூடிய கன்றுங்க. இந்த ஃபோட்டோவில் வந்து உங்களுக்கு சிலுத்த மாதிரி தெரியும். மலைச்சாரல் விழுந்துகிட்டே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கோடை காற்று அடிச்சிட்டே இருக்குது. கொஞ்சம் அந்த சிலு சிலுப்பாக தெரியுங்க. கன்று நல்லா சைனிங்காக இருக்கும். தோல் நைஸ் நல்ல தோல் நைஸாக இருக்கும். கண்ணுக்கு வயது ஒரு 7 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் ஆன்லைனில் ஜிபே ஃபோன்பே மூலிமா மணி அட்வான்ஸ் பண்ண ட்ரான்ஸ்ஃபர் அட்வான்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எப்பவும் போல் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்கள் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் தெளிவான பாதுகாப்பான வாகன வசதி 100% பண்ணி கொடுக்குறோங்க. இந்த 7 மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 15,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி வாடல் தரத்தில் இந்த கார் மழை பெஞ்ச காலத்தில் பில்லுகளை இருந்ததுன்னா நீங்கள் வாங்கி விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு செழிப்பாக கன்று வந்து ரெடி ஆகிக்குங்க. லோ பட்ஜெட்டு ஒரு கிடாரி கன்று நல்ல கண்ணாக வளர்த்திக்கலாம். நாளைக்கு விற்றிங்கனாலும் நல்லா கண்ணாமூடி இருக்குதுங்க. சின்ன மூஞ்சி, ஒரு தரமான விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு கன்று வந்து நல்ல நோட்டத்தில் வந்து சேர்ந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று, கெடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி வேணாலும் அனுப்பிச்சி விடலாம். கன்று நல்ல ஃபோர்ஸு, படபடப்பு, சுறுசுறுப்பு தெளிவாக இருக்குங்க. இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இந்த ஏரியாவுக்கு ரன்னிங் ஓடுறதுக்கு கேட்குற நண்பர்களுக்கு கெடாரி கன்று, அதாவது வந்து பொட்டை கன்று நல்ல ஃபோர்ஸுங்க. அவுத்துட்டோம்னா கைக்கே கிடைக்காது. நல்லா வந்து காலக்கன்று எந்த அளவுக்கு துடியாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல தெளிவான துடி, படபடப்பு, சுறுசுறுப்பு எல்லாமே இருக்கக்கூடிய கன்று. இருக்க வேண்டிய சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். காம்புகள்னாலும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில் நல்ல ஒரு சந்தன பிள்ளை பால் முடியில் களைஞ்சி வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு 6 to 7 மாதம் தான் ஆகும். வேணும்னா இந்த கன்று நல்ல சுறுசுறுப்பு படபடப்பில் கொண்டித்தனத்தில் வேணும், பொட்டை கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். காங்கை மாட்டுக்கு நல்ல சுறுசுறுப்பான தலையீத்து மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 17,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. ஒரு விலையில் ஒரு ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. ஜாயிண்ட் வாடகை 100% எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம எல்லா பதிவுலையும் தெளிவாக நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து நேரில் பேருந்து மூலிமா வரக்கூடிய நண்பர்களும் தாராளமாக வாங்க. பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான ஆள்கள் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம். தோட்டத்துக்கு வந்தீங்கன்னா எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுன்னு நீங்கள் தேடி பார்த்து கூட எடுத்துகிட்டு போகலாம். நேரில் வர்றவங்களும் அதே மாதிரி தாங்க. நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா போதும். 2 நாள் 3 நாள் வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகைகள் 100% எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவு வரும் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.